வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தபாமே இங்கு இப்பரிசுரைப்பார். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இம்புருவர் எம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை.
Ram Ram Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Gaura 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 Hari, Gaura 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 Hari. Jai Sachinandana Gaura Hari.
ताय भूतले श्रीमते जयपतक स्वामी निधिनामिनि नमो आचार्य पाताय निताय कृपप्रदायिने गौरगददामदाय नगर ग्रामदारिणे नम ओम विष्णुपदाय कृष्ण प्रेस्ताय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामी निधिनामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाषात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वाशादि गौर भक्त वृंद। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. மாதங்களில் நான் மார்கழி என்று சொன்னது போல இந்த மார்கழி மாதம் நம்மளுடைய முழுமுதற் கடவுள் பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதம். இந்த மாதத்திலே பொள்ளாச்சி பக்தர்கள் அனைவரும் அதிகாலையில் எழுந்து நீராடி பக்தி பரவசத்துடன் பகவானின் நாமத்தை உரக்க நகரம் முழுவதும் தெருக்கள் என்றும் தெருக்கள் அனைத்தும் அனைத்து ஜீவன்களுக்கும் மரம், மாடு, ஆடு, கொடி, செடி, அனைத்து உள்ளங்களுக்கும் கட்டுண்ட ஆத்மாக்களுக்கும் எற்றும் வகையிலே நாமத்தை பதித்த அனைத்து பொள்ளாச்சி பக்தர்களுக்கும் இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி அவர்களின் பாதத்தை தொட்டு வணங்கி மென்மேலும் நம்மளுடைய ஆயுள் முழுவதும் இந்த சேவையும் பக்தி சேவையும் தொடர எல்லாம் வித பெருமாளை நாம் உரக்க கேட்போமாக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. மார்கழி மாச உற்சவ் கி ஸ்ரீல பிரபுபாத கி
ஜெய். ஜெய். ஹரி போல்.
ஹரி போல்.